1992 டிசம்பர் 6 அன்று 420 ஆண்டுகால முஸ்லீம்கள் தொழுகை நடத்திய இறை இல்லமாம் பாபர் மஸ்ஜிதை இடித்து ஏறத்தாழ 30 ஆண்டுகள் நெருங்குகின்றது. இந்த நேரத்திலே தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 6 அன்று அந்தந்த மாவட்ட தலைநகரங்களிலே நாங்கள் போராட்டம் நடத்துவோம். இன்றைக்கு இந்த டிசம்பர் 6 தமிழகத்தில் 10 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு மண்டல ரீதியான ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கோவை மண்டலத்தினுடைய ஆர்ப்பாட்டம் tiruppur மாநகரத்தில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃப் போர்டு திருத்த சட்டத்தை கண்டித்தும், புல்டோசர் மூலமாக முஸ்லிம்களுடைய வீடுகளையும் மத்ரசாக்களையும் பள்ளிவாசல்களையும் இடித்து தரைமட்டமாக்குகின்ற மத்திய அரசினுடைய சட்டத்தை கண்டித்தும், அதேபோல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பழமையான ஏறத்தாழ 400-500 ஆண்டுகால வரலாறு படைத்திருக்கக்கூடிய மசூதிகளை இடிக்கக்கூடிய அந்த மத்திய அரசினுடைய திட்டத்தை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு 10 இடங்களிலே கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. இந்த சட்டத்தை, வக்ஃப் சட்டத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்று மத்திய அரசுக்கு நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மசூதிகளை, அதே போல் கபரச மையவாடிகளை எல்லாம் இன்றைக்கு ஒவ்வொன்றாக கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு பாருங்க, சமீபத்தில் கோவையில் நேற்று நடந்த ஒரு சம்பவம், கோவை மேட்டுப்பாளையத்தில் வீரபாண்டி புதூர் என்ற பகுதியில் முஸ்லீம்களுடைய சொத்து வக்ஃப் வாரியத்துடைய சொத்துல அந்த இடத்துல ஒரு மையவாடி பெண் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல அங்க வந்து நேற்று அடக்கம் செய்யக்கூடாது என்று சொல்லி அதை தடை செய்து கடுமையாக தமிழக கோவையினுடைய சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களிலே போராட்டங்கள் அறிவித்த பிறகு, அது நடத்தப்பட்ட பிறகு நேற்று அங்கே மையம் அந்த ஒரு 93 வயது மூதாட்டியை அடக்கம் செய்வதற்கு அனுமதிக்கின்றார்கள். ஒவ்வொரு சொத்துக்களாக முஸ்லீம்களுடைய ஒவ்வொரு பள்ளிவாசலும் ஒவ்வொரு மையவாடிகளும் நீர்நிலை புறம்போக்கு அந்த இடத்துல வந்து கூடாது என்று இன்றைக்கு கோவை மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் அது கடுமையாக அதற்காக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இதை நாங்கள் கண்டிக்கின்றோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய, தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய சொத்துக்களை, வக்ஃப் சொத்துக்களையும் சரி, பள்ளிவாசல்களையும் சரி, மதரசாக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் மத்திய அரசுக்கு நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.